தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் மூலமாக சிவ Mahalakshmi யின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலை நீங்க முதல் முதல்ல பார்க்கறதா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அனைத்து சிவஸ்தலங்களை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்ற வாரம் கடலூர் பாடலீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் அருள்மிகு வடிவுடை அம்மை உடனாகிய அருள்மிகு அதிபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். இந்த கோயில் சென்னையில் உள்ள திருவொற்றியூர் என்னும் ஊர்ல அமைந்துள்ளது. இந்த கோயில் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை திறந்திருக்கும். தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள்ல 253வது திருத்தலம் திருவொற்றியூர். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா மூலவர் ஆதிபுரீஸ்வரர், தாயார் வடிவுடையம்மை, தல விருட்சம் மகிழம் மரம், தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், கடல் தீர்த்தம். இந்த ஊருக்கு திருவொற்றியூருக்கு புராண பெயர்னு ஒண்ணு இருக்கு, அது ஆதிபுரி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கோயில்ல தியாகராஜ பெருமான் வந்து நடராஜர் கோலத்துல ஆனா அமர்ந்த நிலையில நமக்கு அருள் பாலிக்கிறார். கோயிலுக்குள்ள நுழையும் பொழுதே கோபுரம், ராஜகோபுரம் 5 நிலை கொண்ட பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி தருகிறார். அதற்கப்புறம் உள்ள நுழையும் பொழுது விசாலமான பிரகாரம், வெளிப்பிரகாரம் இருக்கும். அதை ஒட்டி வலது புறமா நம்ம போய் பார்க்கும் பொழுது வடிவுடையம்மைக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோயில்ல விநாயகரை செல்வ விநாயகராகவும் கூப்பிடுறாங்க. அது முருகப்பெருமானுக்கு இங்க அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. 2 பாடல் முருகர் பெருமானுக்கு பாடியிருக்காங்க. பைரவர் சன்னதி தனியாக உள்ளது. ஆனா இந்த கோயில்ல பைரவர் நின்ற கோலத்துல நமக்கு அருள் பாலிக்கிறார். ஆனா ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட வாகனம் நாய் இல்லாமல் காட்சி தருகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கோபுரத்தை சுத்தி வரும்பொழுது கோபுரத்துக்கு நேரே மூலவர் சன்னதி இருக்காது. கொஞ்சம் இடதுபுறமாக தள்ளி மூலவர் சன்னதி ஆதிபுரீஸ்வரர் நமக்கு அருள் பாலிக்கிறார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருவொற்றியூர் கோயிலோட தல வரலாறு என்னென்னு பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்துல பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்த பிறகு பிரம்மதேவர் மீண்டும் உலகத்தை படைக்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட உதவி கேட்டார். அப்போ சிவபெருமான் என்ன செய்யறாரு, அவரோட சக்தி அனைத்தையும் திரட்டி ஒரு வெப்பமாக உருவாக்கி இந்த பிரளயத்துல ஏற்பட்ட நீரை எல்லாத்தையுமே ஒற்றி எடுக்கிறார். அதனாலதான் ஒற்றி எடுக்கும் பொழுது இந்த ஊருக்கு திருவொற்றியூர் அப்படின்னு ஒரு பேர் வந்ததா வரலாறு கூறுகிறது. இப்போ இந்த பூமி உருவாக்கும் பொழுது முதல் முதல்ல தோன்றிய சிவலிங்கம் சுயம்புவாக இந்த ஊர்ல திருவொற்றியூர்ல மகிழம் மரத்துக்கு அடியில தான் தோன்றுச்சு. அந்த சிவலிங்கம் எப்படி இருக்கும்னா புற்று மண்ணால அதாவது புற்று மண்ணால செய்யப்பட்டது. இந்த கோயிலோட சிறப்பே அதுதான். சுயம்புவாக இருக்கும் இந்த சிவலிங்கத்தை ஒரு பெட்டி போல ஒரு கவசம் கொண்டுதான் சிவலிங்கம் இறைவன் காட்சி தருகிறார். இப்படி பெட்டியோடு கவசம் மாதிரி போட்டிருக்கிறதால நம்ம அவரை சுய ரூபத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனா கார்த்திகை மாதம் 3 நாட்கள், பௌர்ணமி ஒட்டி வரும் 3 நாட்கள் மட்டுமே இந்த கோயில்ல இருக்க சிவ பெருமானை நம்ம சுய ரூபத்துல பார்க்க முடியும். இது ஒரு மிக சிறப்பான ஒரு அம்சம். 27 நட்சத்திரங்கள் பூமிக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு முக்தி அடைஞ்ச கோயிலும் இந்த கோயில் தான். அதனால இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா 27 சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்ப தோஷங்கள், நட்சத்திர தோஷங்கள் இருக்கிறவங்க இந்த கோயில அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ற சிவலிங்கத்தை பூஜை பண்ணி அவங்களோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்து வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரர் பெருமானுக்கு இங்க திருமணம் வைபோகம் நடைபெற்றதுதான் சிறப்பு அம்சம். அப்படி இருக்க சுந்தரர் பெருமான் திருவாரூர்ல இருந்து கிளம்பி திருவொற்றியூருக்கு வந்து ஒரு பதிகம் பாடியிருக்காரு. அந்த பதிகம் என்ன எப்படி ஆரம்பிக்கும்னா, பாட்டும் பாடி பரவி திரிவார் ஈட்டும் வினைகள் தீர்ப்பார் கோயில் அப்படின்ற வரிகளோட ஆரம்பிக்குது. இந்த வரிகளுக்கு ஏற்ப இந்த கோயிலுக்கு வரும் அனைவருக்குமே வினைகள் அனைத்தும் தீர்க்கப்படும் என்பது சுந்தர பெருமான் இந்த பதிகத்துல நமக்கு சொல்லியிருக்காரு. அப்படி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் சங்கிலி நாச்சியார் அம்மையாரை பார்க்கிறாரு. பார்த்த உடனே அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவருக்கு தோணின உடனே சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி சங்கிலி நாச்சியார் அம்மையார் எனக்கு திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு, நீங்க போய் தூது போங்க அப்படின்னு. சிவபெருமானும் சரின்னு சொல்லிட்டு சங்கிலி நாச்சியாரிடம் போய் இந்த மாதிரி சுந்தர பெருமான் உங்களை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது சங்கிலி நாச்சியார் சொல்றாங்க, அவர் சுந்தர பெருமானுக்கு முன்னதே திருமணம் ஆகியிருக்கு, பரவை நாச்சியாரோட குடும்பம் நடத்துறாங்க, அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் அதற்கு அவங்களே ஒரு பதிலும் சொல்றாங்க, நீங்க சிவபெருமான் வந்து இருந்து சத்தியம் வாங்கி கொடுத்தா சுந்தர பெருமான் என்ன திருவொற்றியூர்ல இருந்து சங்கிலி நாச்சியாரோட மட்டும் குடும்பம் நடத்துவதாக இருந்தால் மட்டும் சத்தியம் செய்து கொடுத்தால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சங்கிலி நாச்சியார் சொன்னவுடன் அதையும் தூக்கி கொண்டு போய் சிவபெருமான் சுந்தர பெருமான் கிட்ட சொல்றாரு. அதற்கு சுந்தர பெருமான் கொஞ்சம் அறிவாளித்தனமா என்ன சொல்றாரு, சன்னதியில இருந்து தானே சத்தியம் பண்ணணும், அப்போ உங்க எதிர்க்க இருந்து நான் சத்தியம் பண்ணாதான் அந்த சத்தியத்துக்கு சக்தி இருக்கும், அதனால் கல்யாண நேரத்துல நீங்க மகிழ மரத்துக்கு அடியில போயிடுங்க, நீங்க இல்லாத இடத்துல நான் சத்தியம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சிவபெருமான் என்ன செய்யறாரு, திருவிளையாடலுக்கே பேர் போனவர் இல்லையா, அவரு இதையும் தூக்கி கொண்டு போய் சங்கிலி நாச்சியார் அம்மையார் கிட்ட சொல்லிடுறாங்க. திருமணம் நாளும் வருது, திருமண வைபவம் விமர்சையாக நடைபெறுவதற்கு முன்னாடி சங்கிலி நாச்சியார் வாங்க நம்ம சன்னதியில கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், மகிழ மரத்துக்கு அடியில போய் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன உடனே சுந்தர பெருமானால எதுவுமே செய்ய முடியாம வேற வழி இல்லாம சிவபெருமானுக்கு முன்னிலையில சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். சங்கிலி நாச்சியாரோட இருக்கிற, திருவொற்றியூர்ல இருக்கிற, வேற எந்த நினைப்பும் எனக்கு வராது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்து வாழ்க்கையும் நன்றாக அவங்க ரெண்டு பேருக்கும் போகுது. ஆனா ஒரு காலத்துல சுந்தர பெருமானுக்கு பரவை நாச்சியாரோட ஞாபகம் வருது. அதனால என்ன பண்றாருன்னா திருவொற்றியூரை தாண்டி செல்றாரு. தாண்டின அடுத்த நிமிஷம், எல்லையை தாண்டின அடுத்த நிமிஷம் சுந்தர பெருமானுக்கு கண்ணு ரெண்டுமே போயிடுது. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அப்போ ஒரு பதிகம் பாடுறாரு. அழுக்கு மெய் கொண்டு உன் திருவடி அடைந்தேன். அதாவது என்ன சொல்றாருன்னா, என்னதான் நான் வந்து என்னோட உடம்புல அழுக்கு இருந்தாலும் உன்னையே தானே நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சிறு தவறை நீ மன்னிக்க கூடாதா அப்படின்னு சிவபெருமான நான் நினைச்சு வேண்டாரு. இப்படி இரண்டு தேவார பாடலை சுந்தர பெருமான் இந்த தலத்துல இருந்து பாடியிருக்காரு. இது மட்டும் இல்லாம திருநாவுக்கரசர் 5 பதிகத்துல திருவொற்றியூரை பற்றி சொல்லியிருக்காங்க. திருஞான சம்பந்தர் ஒரு பதிகத்துல திருவொற்றியூரோட சிறப்பு அம்சங்களை சொல்லியிருக்காங்க. இப்படி மொத்தம் 8 பதிகங்கள் திருவொற்றியூரை பற்றி இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா வள்ளலார் பெருமானுக்கு அமுதம் அளித்தது வடிவுடை அம்மைன்னு ஒரு வரலாறு இருக்கு. அப்போ சின்ன வயசுல வள்ளலார் பெருமான் அவங்க அண்ணா அண்ணியோடு தங்கி இருக்கும் பொழுது ஆசிரியர் பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு சிறு வயதிலே பேரறிவு கொண்டவர், இவங்களுக்கு பாடம் எடுக்க எங்களால முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அண்ணாவுக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ என்ன செய்யறாருன்னா அவரை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுறாரு. சிறு வயது காரணமாக அவர் எங்க போறது அப்படின்னு தெரியாம திருவொற்றியூர்ல கோயில்ல பகல் நேரம் முழுவதும் அங்க இருப்பாரு. ராத்திரி நேரம் வந்து அவங்க அன்னிக்கிட்ட சாப்பிட்டுட்டு திண்ணையிலே படுத்து தூங்கிடுவார். இப்படி பல காலம் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வடிவுடை அம்மையோட அர்த்தகால பூஜையை பார்த்துட்டு மிக அதாவது தாமதமாக வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அண்ணி உறங்கிட்டாங்க. ஆனா அவங்களை எழுப்பாம சரின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சது இன்னைக்கு இவ்வளவுதான், பட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு திண்ணையிலே படுத்து உறங்கிடுறாரு. கொஞ்ச நேரத்துல அவங்க அண்ணி வந்து எழுப்பி வெண்பொங்கலோட நெய் மணக்க அந்த பொங்கலை கொடுத்துட்டு சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னதாகவும் சாப்பிட்டுட்டு அவர் திருப்பியும் தூங்கியிருக்காரு. ஆனா மறுநாள் காலையில அவங்க அண்ணி திருப்பியும் வந்து எழுப்பி ஏன்பா சாப்பிடல அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல அண்ணி நீங்க தானே சாப்பாடு கொடுத்தீங்க, நான் சாப்பிட்டேனே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவங்களுக்கு தெரியுது, இல்ல நான் கொடுக்கல அப்படின்னு அவங்க அண்ணி சொன்ன உடனே வள்ளலார் பெருமானுக்கு தெரிஞ்சிருச்சு, வந்தது வடிவுடை அம்மை தான் அப்படின்னு. இது அவரோட பாடல்ல குறிப்பிட்டு இருக்கார். முன்பு ஒரு காலத்துல ஒரு அரசர் அவரோட திருப்பணி, அதாவது கோயிலுக்கு திருப்பணிகள் செய்வதற்காக பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அதனால என்ன செய்யறாருன்னா அவருக்கு கீழே இருக்க சிற்றரசர்கள் எல்லாருக்கும் ஓலை அனுப்புறாரு. ஆனா அதிகமாக வரியை கேட்டு ஓலை அனுப்புறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஓலையில என்ன ஆச்சுன்னா, ஒற்றியூர் நீங்களாக அப்படின்னு எழுத்துக்கள் மாறி இந்த திருவொற்றியூர் அரசருக்கு கிடைக்குது. இதனால என்ன செய்யறாங்கன்னா, அரசர் வரி கட்டாம இந்த கோயில் வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும் அதனாலதான் திருவொற்றியூர் அப்படின்னு ஒரு பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த ஒற்றியூர் நீங்களாக அப்படின்ற பெயர், அதாவது வார்த்தைகளை யார் மாத்துன்னு பாத்தீங்கன்னா, அந்த நம்ம சிவபெருமானே வந்து ஓலையில மாற்றியதாக வரலாறு கூறுகிறது. இன்னொரு வரலாறு என்னன்னு பார்க்கலாம். இந்த ஊர்ல வாழ்ந்த சிவபக்தன் காளியனார் என்ற சிவபக்தர் தினமும் வந்து இந்த சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு சென்று போயிட்டே இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு என்ன செய்யறாரு, இவர்கிட்ட திருவிளையாடலை ஆரம்பிக்கிறார். மிக வறுமையை இவர் காளியனாருக்கு தரும் பொழுது அவர் அப்படியும் மீறி சிவபெருமான் கோயிலுக்கு வந்து விளக்கை ஏற்றி வழிபட்டு செல்கிறார். அதுக்கு அப்புறம் வறுமை ரொம்ப தலைக்கு மேல ஏறி பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த விளக்குக்கு எண்ணெய் வாங்க கூட அவர்கிட்ட காசு இல்லாத போது என்ன செய்யறாருன்னா, அவரோட உதிரத்தை கொடுத்து விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும் பொழுது சிவபெருமான் காளியனாரை ஆட்கொண்டு காட்சி தந்து இவருக்கு அதுல இருந்து என்னன்னா கலியனார் நாயனார் அப்படின்ற பெயரோட ஒரு சிவபக்தர் தோன்றியதற்கு காரணம் இந்த கோயில் தான். கம்பராமாயணம் தமிழாக்கம் செய்யப்பட்டது இந்த திருவொற்றியூர் கோயில்ல தான். அதே மாதிரி இங்க இருந்து நட்சத்திர தோஷங்கள் உள்ளவர்கள் இங்க வந்து சிவலிங்கங்களுக்கு அவங்கவுங்க லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி அவங்களோட பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அப்படி நிவர்த்தி ஆகுறவங்க சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் அபிஷேகம் நடத்தி வஸ்திரம் அணிவிச்சு அவங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றிக்கலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருவொற்றியூர் கோயிலை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அனைத்து விவரங்களுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் மற்றொரு பரிகார ஸ்தலத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.